TVK கட்சியையும் அதன் தலைவர் விஜய் அவர்களையும் தொடர்ச்சியாக ஆதரிச்சுட்டு வந்த மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanadhan அவர்கள் இப்போ ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சு எதிர்ப்பு நிலைப்பாடை எடுத்திருக்காரு. தொடர்ச்சி ஆதரிச்சுட்டு வந்த இவர் திடீர்னு ஏன்டா இப்படி ஒரு அந்தர்பல்ட்டி அடிக்கிறாருன்னு ஏகப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் எழுப்பப்பட்டிருக்கு. திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இவர் கட்சி தொடங்குறாரு அப்படின்ற தகவல் வந்த உடனடியாகவே வாலண்டியரா முன் வந்து சப்போர்ட் பண்ண ஃபர்ஸ்ட் பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு Ayyanadhan அவர்கள். இவர் தான் போய் விஜய் அவர்களால மாற்றத்தை கொண்டு வர முடியும், அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மாஸ் ஃபேன் கிரௌட் இருக்கு, அதனால அவர் நினைச்சா மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு இவர் தான் பேசினாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா விஜய் அவர்களோட அரசியல் கட்சி தகவல்கள் வெளியில வரும்போது திடீர்னு ஒரு பயிலரங்கம் ஒன்று நடத்துறாங்க. அதாவது விஜய் அவர்கள் மாநாடு தொடங்குறதுக்கு முன்பாக 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு பயிலரங்கம், அதாவது அவரோட கட்சி தொண்டர்களுக்கு எப்படி பேசணும், எப்படி அரசியல் பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் செஷன் அது நடந்தது. அந்த செஷன்ல திரு Ayyanadhan அவர்கள், திரு ராஜ்மோகன் அவர்கள், இப்படி ஏகப்பட்ட பேச்சாளர்களும் அரசியல் பார்வையாளரும் கலந்துக்கிட்டாங்க. என்னடா சம்பந்தம் இல்லாம திடீர்னு வந்து Ayyanadhan கலந்துக்கிறாரே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஷாக் இருந்தது. அதுல கலந்துகிட்ட திரு Ayyanadhan அவர்கள் விஜய்னு கூட சொல்லாம தளபதி தளபதி அப்படின்னு ஒரு 100 முறை சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களோட ரசிகர்கள் தான் நான் நினைச்சேன், ஆனா உண்மையிலேயே நீங்க எல்லாருமே பல ஆண்டுகளா தொண்டர்களா தான் இருக்கீங்க, உங்களுக்கு நான் புதுசா அரசியல் ஒன்றும் சொல்லித்தர தேவையில்ல, உங்க எல்லாருக்குமே அரசியல் தெரியுது, அதை என்னால உங்களோட நடவடிக்கைகளே பார்க்க முடியுது அப்படின்னு புகழ்ந்து தள்ளினாரு. யாரு? திரு Ayyanadhan அவர்கள். இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த பதவியெல்லாம் போட்டார் இல்லையா விஜய் அவர்கள், அந்த பதவியெல்லாம் போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து ஒரு எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்கிறாரு. எதிர்ப்பு நிலைப்பாடு எடுத்தது, கருத்து முரண் வர்றது, இது எல்லாமே ஒரு சகஜம்தான். ஆனா அதை எப்படி அணுகுறோன்ற ஒரு முறை இருக்குல்ல. ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர், ஒரு அரசியல் பார்வையாளர், அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய இவர் பொதுவெளியில வந்து விஜய் அவர்களை நான் 45 நிமிஷம் சந்திச்சு பேசினேன், என்கிட்ட அவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படின்ற விஷயத்த போட்டு உடைக்கிறாரு. நீங்க போட்டு உடைக்கிறதுனால எந்த விஷயமும் இல்லை, ஆனா உங்களோட மெச்சூரிட்டி லெவல் என்ன அப்படின்றது இதுல தெரியுது. நீங்க என்ன சொல்றீங்க, இந்த கட்சியில வந்து நான் ஒரு சில கருத்துக்களை சொன்னேன், அதை வந்து விஜய் கேட்க மாட்டாரு, அவர் வேற ஒரு ட்ராக்ல போறாரு, அதனால இந்த கட்சி சரியான பாதையை நோக்கி பயணிக்கிறதா நான் விரும்பல, நான் நம்பல அப்படின்னு சொல்றீங்க. ஒரே ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியும் சரி, இந்த கூட்டமும் சரி, இந்த தொண்டர்கள் இன்னைக்கு மாறி நிக்கிறாங்களா அவருடைய ரசிகர்கள், இது எல்லாமே விஜய் என்கின்ற ஒற்றை நபர் உருவாக்குனது. அதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா ஒரு நாள் வந்து நான் ஒரு மிகப்பெரிய நடிகரா வருவேன், அதனால Ayyanadhan வந்து எனக்கு ஆதரவு தெரிவிப்பாரு, நான் கட்சி தொடங்குவேன், ஏகப்பட்ட விமர்சகர்கள்லாம் என் பின்னாடி வருவாங்க அப்படின்னு நினைச்ச அவர் கட்சி தொடங்கல. நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் ஏதோ 70 வயசுல வந்து வயது முதிர்ந்ததுக்கு அப்புறம் படத்துல நடிக்க சான்ஸ் இல்லை, அதனால வந்து நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்லாம் வரல. அவர் பயங்கர ஆக்டிவா இருக்கும்போதே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோடிகள்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அதை விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறாரு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குற யாரா இருந்தாலும் கூட அவங்களோட வேலையை விடுறதுக்கு எவ்வளவு யோசிப்போம். ஆனா கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் அவர் கடைசியா படத்துக்கு வாங்கின சம்பளம், அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு வந்து மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. உங்களுக்கு ஒரு கட்சியில ஒரு கொள்கையை நோக்கி நீங்க போறீங்க, உங்களுக்கு அந்த கொள்கையில முரண்பாடு இருக்கா? அமைதியா வெளியே கடந்து போயிருங்க, உங்களை யாரும் எதுவும் கேட்க போறது இல்லையே. திரு லயோலா மணி அவரோட கட்சியில இருக்கக்கூடிய இணை கொள்கை பரப்பு செயலாளர். அவர் சொல்றாரு, திரு Ayyanadhan இப்பெல்லாம் பேசுறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. காருக்குள்ள நானும் அவரும் தனிப்பட்ட முறையில பேசிட்டு போறப்ப அவர் என்கிட்ட சொன்னாரு, நானும் எவ்வளவு நாள் தான் பத்திரிகையாளராகவே இருக்கிறது, உங்க தலைவர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு பதவி வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு நீங்க இப்ப பொதுவெளியில பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரோட கட்சியின் தோழர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நீங்க பதவியை நோக்கி தானே வந்திருக்கீங்க விஜய் அவர்களிடம், உங்களுக்கு எந்த விதமான பதவியும் கிடைக்கல, அதனால இப்ப விஜய் அவரோட கட்சியை டேமேஜ் பண்றோம்னு நினைச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க முயற்சி தான் பண்றீங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க விஜய் அவர்களை மட்டும் டேமேஜ் பண்ணல, அவரோட கட்சியை மட்டும் டேமேஜ் பண்ணல. விஜய் என்ற ஒரு நபர் வராரு, சினிமாவை விட்டுட்டு வராரு, ஒரு மாற்றம் உண்டாகும் அப்படின்னு நினைச்சு ஒரு கூட்டம் இங்க காத்துட்டு இருக்கும். யாரா வேணாலும் இருக்கலாம், அவரை விரும்புறவங்களும் இருக்கலாம், அவரை விரும்பாதவங்களும் இருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலை சகிச்சுக்க முடியாம ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு மாற்றம் உண்டாகணும்னு. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு மாற்றம் வரட்டும், விஜய் அவர்கள் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களையும் சேர்த்து அவங்க நம்பிக்கையும் உடைக்கிற வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. உண்மையிலே எல்லாருக்குமே இப்ப என்ன சந்தேகம் எழுதுனா, இது நீங்களா பேசுறீங்களா இல்ல உங்களை யாரும் பேச வைக்கிறாங்களா? ஏன் அப்படின்னா திரு விஜய் அவர்களோட பக்கத்துல நம்ம நெருங்கிட்டோம்னாலே நம்ம ஒரு மிகப்பெரிய லைம் லைட்ல வந்துருவோம். அப்ப விஜய்கிட்ட நான் பேசினேன், அவர்கிட்ட நான் இதெல்லாம் கலந்து பேசினேன், ஆனா அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க வைக்கக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் ஏடிஎம்கே நோக்கி பயணம் செய்யறாரு, அவங்களோட அலைன்ஸ் போறாரு, அது வேலைக்காகாது, இந்த அரசியல் வந்து 2% கூட தாண்டாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு நீங்க வச்ச குற்றச்சாட்டுகளை உடைச்சு சுக்குநூறாக்குற மாதிரி ஒரு தகவல் கசிஞ்சிட்டு இருக்கு மீடியா ஃபுல்லா. அது என்ன விஷயம் அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் என்னுடைய தலைமையை ஏற்று யார் வராங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு ஒரு தகவல் கசிஞ்சிருச்சு இப்ப வெளியில. இப்ப நீங்க வச்ச குற்றச்சாட்டு என்ன ஆக போகுது? நீங்களே தான் பொது வெளியில வந்து சொன்னீங்க அவர் ஏடிஎம்கே கூட தான் அலைன்ஸ் போறாரு அப்படின்னு. இன்னும் கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷனுக்கு ஒரு வருஷ காலம் இருக்கு, அதுக்குள்ள நீங்களே எப்படி ஒரு முடிவுக்கு வருவீங்க? இந்த கட்சி அவரோட கட்சிங்க, முதல்ல அவர் ஏன் மத்தவங்க பேச்சை கேட்கணும்? அவரோட கட்சி தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, அவரோட கட்சி மாவட்ட செயலாளர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, அவர் கட்சியின் பொதுச் செயலாளர் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அவருக்கு முக்கியம். நீங்க திடீர்னு நேத்து வர்றவங்களாம் வந்து எங்களுக்கு பதவி தரல, நான் சொல்றதை விஜய் கேட்கல, அவர் ஏங்க கேட்கணும்? முதல்ல அவர் ஒரு அரசியல் மாற்று அரசியல் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டாரு. அவரோட கொள்கை என்ன, கொள்கை தலைவர்கள் யாரு, எல்லாத்தையுமே அவர் சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அதனால நீங்க பேசி உங்களோட நேரத்தை விரயமாக்காதீங்க. திரு விஜய் அவர்களுடைய அரசியலை விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர் அரசியலை விட்டு விலகி தான் இருந்தாரே தவிர அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாதுன்னு கிடையாது. பல பேட்டிகள் அவரே சொல்லியிருக்காரு, அரசியலுக்குள்ள நான் இல்லை, ஆனா நான் அரசியலை நிறைய கவனிக்கிறேன், நிறைய உற்று நோக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், அரசியல் களத்துல இறங்கி வேலை செய்யறவங்களோட களத்துக்கு வெளியில நின்று அரசியலை கவனிக்கிறவங்க தான் ரொம்ப ஆபத்தானவங்க, அவங்க தான் ரொம்ப சாணக்கியனா இருக்க முடியும். அது போலதான் திரு விஜய் அவர்களும் தன்னுடைய அரசியல் நகர்வுகள் எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, அவருக்கு அரசியல் தெரியாது அப்படின்லாம் கிடையாது. இந்த கட்சி அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, அதை எப்படி வெற்றி பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் திரு Ayyanadhan அவர்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே மக்கள் மத்தியில இந்த மீடியா அப்படின்றது ஒரு தவறான கண்ணோட்டம் தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க அப்படின்னு இருக்கு. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமா தான் உங்களோட நடவடிக்கைகளும் இருக்கு. நீங்க மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு உங்களை எல்லா இடத்துலயுமே சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க மூத்த பத்திரிகையாளர் போல நடந்துக்கிறீங்களா அப்படின்றது உங்கள்கிட்ட நான் விட்டுறேன். நன்றி.